ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, உனக்கு ஒரு பொருள் கிடைக்காவிட்டால் என்ன? இது ஏன் உனக்கு கிடைக்கவில்லை, எதற்காக கிடைக்கவில்லை என்று யோசித்து பார்த்தாயா? உன்னுடைய வருங்காலத்தை ஒப்பிட்டு சற்று நிதானமாக யோசித்துப்பார். உன் போல் இருந்தவர்களின் எதிர்காலம் இப்போது எப்படி இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு சற்று யோசித்துப்பார். அப்போதுதான் அதற்கான காரண காரியம் என்னவென்பது உனக்கு தெள்ள தெளிவாக புரியும். உன்னிடம் உள்ள பிரச்சனையே என்ன தெரியுமா? உனக்கு தைரியம் கிடையாது, வைராக்கியம் கிடையாது. இருந்திருந்தால் உன்னுடைய இலக்கை நீ அடைய முயற்சி செய்திருப்பாய். ஆனால் உன் தோல்வியை நினைத்து தாழ்வு மனப்பான்மை அடைந்து அதிலிருந்து தப்பிக்க பல பிரச்சனைகளை வளர்த்து கொண்டாயே. நீ சொன்னதை நான் கேட்க வேண்டும் என்றுதானே நினைக்கிறாய்? ஆனால் இந்த சாயி சொல்வதை கொஞ்சம் நீ கேட்டால்தான் என்ன? உன் எதிர்காலம் நன்றாக இருந்தால்தானே இந்த சாயிக்கு பெருமை. நீ நல்லபடியாக வாழ வேண்டும், வாழ வைப்பேன், நிச்சயமாக வாழ்வாய். நியாயமான கோரிக்கைகளை நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. விதை தூங்காது தங்கமே, எப்போதும் உன்னுடைய மனசை போட்டு அரித்து கொண்டிருக்கும் அந்த பிரச்சனை தங்கமே, அந்த பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும். அதிசயம் நடக்க வைப்பேன். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டு இருந்தால் போதும். அது எப்படி சரியாகும்? வழிகளை பற்றி எல்லாம் ஆராய வேண்டாம். உனக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும், ஆனால் எனக்கு 1000 வழிகள் இருக்கிறது. அதை எப்படியும் சரி செய்து விடுவேன். அதனால் தான் ஆணித்தரமாக சொல்கிறேன், நாளை வெள்ளி விடியலில் என் பிள்ளைக்கு திருப்பம் காத்து கொண்டிருக்கிறது என்று. பயப்படாதே, குழப்பமடையாதே. உன் மனமானது கடந்த காலத்தை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கிறது. நானும் எத்தனை முறை சொல்லிவிட்டேன், கடந்த காலம் கடந்த காலமாகத்தான் கிடப்பில் கிடக்க வேண்டும். நல்லதை மட்டும் எடுத்துக்கோ, எதை மறக்க வேண்டுமோ அதை மறந்துவிடு. உன் மனதில் ஓடும் தேவையற்ற எண்ணங்கள் அது, அது நல்ல எண்ணம் அல்ல தங்கமே. நீ நினைக்கலாம், எப்படி மறப்பது, எளிதாக சொல்லிவிட்டீர்களே சாயி என்று. மறப்பதை மறந்துதான் ஆக வேண்டும். நான் உனக்கு எத்தனை முறை சொன்னேன், பொறுமையோடு இரு, நிதானமாக இரு, கவனத்தோடு வார்த்தைகளை மற்றவர்களிடம் பேசும்போது பயன்படுத்து, அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடாதே என்று.
ஒருவர் தப்பு செய்துவிட்டு உன்னை சீண்டிவிட்டு பார்ப்பார்கள். அவர்கள் கேட்கும் கேள்விக்கு நீ பதில் சொல்லியாக வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் அந்த இடத்தில் உன்னுடைய மௌனமும் சிரிப்பு மட்டும்தான் பதிலாக இருக்கணும். அந்த மௌனமும் சிரிப்பையும் பார்க்கும்போது இன்னும் அவர்களுக்கு கோபப்பட்டு எரிச்சல் பட்டு தூண்டி விடுவார்கள். அதற்கெல்லாம் ஆட்பட்டு விடக்கூடாது. உன் வாயை கிண்ட வேண்டும் என்று நினைப்பார்கள். அதுதான் அவர்களுடைய வேலை. ஆனால் ஒன்று பேசும் முன் என்ன பேசப் போகிறோம், எதற்காக பேசப் போகிறோம் என்று தெளிவோடு இருந்தால் போதும், நீ ஜெயித்து விடுவாய். அவர்கள் பின்னோக்கி செய்து விடுவார்கள். அவர்கள் நினைக்கலாம் அவர்கள்தான் ஏதோ வெற்றி பெற தகுதியுடையவர்கள் என்றும் அவர்களுக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று தானாகவே மம்மதையோடு இருப்பார்கள், அகங்காரத்தோடு இருப்பார்கள். அந்த அகங்காரம் ரொம்ப நாளைக்கு செல்லபடியாகாது. நானும் உனக்கு 1000 முறை சொல்லிவிட்டேன், கலங்காதே, வருத்தப்படாதே, குழப்பமடையாதே, நான் இருக்கிறேன் உனக்கு, நிதானமாக இரு, பார்த்து பேசு, பார்த்து பழகு என்று. நிறைய பேர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாக இருப்பார்கள் என்று மட்டும் நினைக்காதே. சிலர் இருப்பார்கள், பலர் உனக்கு பாடம் புகட்டிச் செல்வார்கள். ஆனால் அந்த பரிசை நல்லதாக எடுத்துக்கோ. அவர்கள் வேறு விதமாக நினைப்பார்கள், உன்னை அமிழ்த்தி விட்டோம், தட்டி விட்டோம், கீழே விழ வச்சிட்டோம் என்று. ஆனால் உனக்கு அந்த பாடமானது நிறைய அனுபவம் பெற்று நல்லதைத்தான் நம்மளுக்கு வாழ்க்கையில் பக்குவத்தோடு இருக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்று நினைச்சிக்கோ. நீயும் தலை உயர்ந்து எடுக்கும் காலத்தில் இப்போது நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் நேருக்கு நேர் சந்தித்து விடு, துணிச்சலோடு தாண்டிச் செல். நீயும் உன் பாதையில் நல்லபடியாகத்தான் சென்று உழைத்து கொண்டிருக்கிறாய். பயப்படாதே. யார் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தார்களோ அவர்கள் இப்போது வேணுமா நிச்சயம் நன்றாக இருப்பது போல் தோற்றம் உனக்கு தெரியும். கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள், நல்லதை செய்கிற நான் மட்டும் ஏன் கஷ்டப்படுகிறேன் என்று குழப்பம் அடையாதே. அவர்களெல்லாம் வாடும் பூ, காலையில் பூத்து மாலையில் வாடும் பூ. அவர்கள் மனதெல்லாம் தேவையில்லை, அவர்களது குணமெல்லாம் தேவையில்லை. எத்தனை இழப்புகள் வந்தால் என்ன, எதையும் பார்த்து விடலாம், நீ கவலைப்படாதே. அவர்களுக்கு வாடிய பூதான் கையில் கிடைக்கும், உனக்கோ மலர்கள் மட்டுமல்ல கனிகளையும் தருவேன். இந்த பலன் அனைவருக்கும் கிடைத்து விடாது தங்கமே. நீ நம்பிக்கையை இழந்து விடக்கூடாது. ஆனால் உன்னுடைய நம்பிக்கையை இழக்க தயாராக உன்னை சுற்றி பல பொய்யான மனிதர்கள் முகபடி போட்டுக்கொண்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். நீ ஒருபோதும் யாரையும் துன்புறுத்தி ஜெயித்து விடலாம் என்று மட்டும் நினைக்காதே.
மற்றவர்களை துன்புறுத்தி அடையக்கூடிய சந்தோஷத்தின் ஆயுட்காலம் மிகவும் கொஞ்ச காலமாகத்தான் இருக்கும். ஆனால் அது சீக்கிரமே வெளியே வரும்போது அதன் பிறகு மிகப்பெரிய அளவில் துன்பப்படக்கூடும். அப்படிப்பட்ட துன்ப காலம் உனக்கு வேண்டாம். எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய ஆளாக நீ இருக்கணும். உனக்குள் மனக்கட்டுப்பாட்டை வச்சுக்கோ. உன் எண்ணங்களில் அதுக்குள்ளே கட்டி போட்டு விடு. நல்ல உறவுகள் உனக்கு உதவி செய்வார்கள். நீயும் அந்த நல்ல உறவுகளுக்காக உதவி செய். எப்போதுமே கஷ்டப்பட்டு கிடைக்கிற சுகம்தான் சந்தோஷமாக நிலையாக இருக்கும். உன் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று சந்தோஷமும் கிடைக்கும்படி உன் சாயிதானே செய்யப் போகிறேன். இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதையும் மண்ணோடு போராடி போராடி மரமாகி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மனுஷர்களோ என்னவோ இந்த சொத்து வாங்கணும், இந்த இடம் வாங்கணும், இதை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள். உன் மனசில் இருக்கிற வழி உனக்கு மட்டும்தான் தெரியும். உன் மனமானது இப்போது என்ன நினைக்க வேண்டுமென்றால், என் குடும்பம் எனக்கு நல்லபடியாக வாழணும், அதற்கு நானும் ஒத்துழைப்போடு அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்து அனுபவிக்கிற சந்தோஷத்தையும் நிலையாக இருக்கணும், சொந்த வீடு ஒன்று வாங்கணும், அழகான குடும்பத்தை அற்புதமாக கொண்டு செல்ல வேண்டும் என்று உன் மனதில் இந்த நிம்மதியான சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கணும். நிச்சயம் உன் வாழ்க்கையில் ஒளி கிடைக்கும். உன் பிள்ளைகளால் உனக்கு நிச்சயமாக பெருமை கிடைக்கும். எதுவும் தவறாகி விடாது. நம்பிக்கையோடு இரு. உன் துன்பங்களுக்கு எது காரணமாக இருந்தாலும் அனைத்தையும் சரி செய்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன் இந்த சாய். நாளை காலை உனக்கு அற்புதமான விடியல் காத்து கொண்டிருக்கிறது. ஒரு திருப்பமாக கிடைக்கப் போகிறது. இப்போது இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.